மொழிகளும் கலாச்சாரங்களும் பண்பாடுகளும் என்ன செஞ்சுருக்கு, வளர ஆரம்பிச்சிருக்கு. மனிதர்கள் கம்யூனிட்டி, அதாவது ஒரு சமுதாயமாக வாழ்ந்ததுக்கப்புறம் அங்கே மொழி ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உள்ளாக்குச்சு. அதாவது ஒன்றே ஒன்று, மனிதர்கள் மொழியோட எப்படி அந்த கம்யூனிகேஷனுக்கு முக்கிய பயன்பாடாக இருந்துச்சு. முதல் கம்யூனிகேஷன், அதாவது பேசுகிறதுக்கு, தன்கிட்ட இருக்க கருத்தை பிறர்கிட்ட சொல்கிறதுக்கு ஓவியங்கள், சுவர் ஓவியங்கள் அப்படின்ற ஓவியங்கள் முதல் என்ன செஞ்சுச்சுன்னா மனிதர்களுக்கு உதவுச்சு. அதுக்கப்புறம் பேச்சு மொழி இன்னும் மிகப்பெரிய ஒரு அதிசயத்துக்கு உள்ளாகுச்சு அப்படின்றது ஒரு ஆகச்சிறந்த உண்மை. ஏன்னா ஒளி எங்கே போனாலும் வரைய முடியாது, குகை இருக்கக்கூடிய இடங்களில் மட்டும்தான் வரைய முடியும். அப்போ பேசு அப்படின்றது எங்கேனாலும் பேசலாம், குகையில் மட்டும்தான் இல்லை, எங்கேனாலும் பேசலாம். அப்போ இது ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை மனித சமுதாயத்துக்கு கொடுத்துச்சு. இதில் தமிழோட பங்கு அப்படி என்ன அப்படின்னா, பல பில்லியன் மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி தோன்றுனது தமிழ் அப்படின்றதுக்கான சான்றுகள் இன்றைக்கி.